வணக்கம். இந்த வீடியோல சேலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோயில் சுகவனேஸ்வரர் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் ஒரு முக்கியமான அம்சம் இருக்கு. ஒரு கிளி இந்த கோயிலில் வந்து தவம் இருந்து சிவபெருமானை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய உயிரையே விட்டுருக்கு. அந்த கிளியுடைய பேரு சுகர், சுக மகரிஷி. ஒரு மகரிஷி, சுகபிரம்ம மகரிஷின்னு சொல்லக்கூடிய வேதவியாசருடைய மக இந்த பூமிக்கு வந்து சேர்ந்திருந்த அந்த மகரிஷி ஒரு கிளி வடிவம் தாங்கி வந்து இங்கே தவம் இருந்ததுனால அவரோட பேராலேயே இந்த பகுதியானது சுகர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவருடைய பேர்ல இருந்து இந்த பகுதியானது சுகவனம் அப்படின்னு சொல்லப்பட்டு அதுல இருக்கக்கூடிய சுவாமி சுகவன ஈஸ்வரர், சுகவனேஸ்வரர் அப்படின்னு பேர்ல வந்திருக்காரு. சரி, அந்த கிளி வடிவம் தாங்கி ஏன் அந்த முனிவர், அந்த ரிஷி இங்க வந்து தவம் இருந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த கோயிலுடைய வரலாறானது பிரம்மலோகத்தில் ஆரம்பிக்குது. பிரம்மலோகத்தில் வச்சு பிரம்மதேவர் நிறைய முனிவர்களுக்கு, ரிஷிமார்களுக்கெல்லாம் இந்த பிறப்பினுடைய அந்த அதிசயத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு. அதாவது அந்த முனிவர்கள் எல்லாருமே பிரம்மதேவர் படைக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும் ஒன்னுல இன்னொன்னு வித்தியாசமாகவே இருக்குது. ஒரே மாதிரி எந்த ஒரு உயிருமே, குறிப்பா ஊர்வன பரப்பன இந்த ரெண்டை தவிர மற்ற உயிர்கள் எதுவுமே ஒரே மாதிரியே இல்லாம எப்படி பிரம்மனால எல்லா உயிர்களையும் வித்தியாசமா படைக்க முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த ஒரு கேள்விக்கு பிரம்மதேவர் அந்த படைப்புடைய ரகசியத்தை பத்தி அந்த முனிவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல சொல்றாரு. இதுல ஒரு முனிவராக பிரம்மலோகத்துல பிரம்மன் கிட்ட இந்த ரகசியத்தை கேட்டுக்கிட்டு இருந்த முனிவர்கள்ல ஒருத்தராக இப்ப நம்ம சொல்லக்கூடிய கிளி வடிவம் தாங்கி ஒரு மகரிஷி வந்து இங்க தவம் பண்ணார்னு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த சுகபிரம்ம மகரிஷியும் அதே இடத்துல அந்த பிரம்மலோகத்துல இருந்து அந்த விஷயங்களை எல்லாம் கேட்கிறாரு. அப்படி கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இது பிரம்ம ரகசியம், அதனால இந்த முனிவர்கள் எல்லாம் அது வேற யாருக்குமே தெரியாம பத்திரமா வச்சிருக்கணும். அப்படி இல்லாம பிரம்மதேவருடைய அனுமதி இல்லாம இந்த ரகசியத்தை போய் சுகபிரம்ம மகரிஷி சரஸ்வதி தேவி கிட்ட சொல்லிடுறாரு. இதனால இந்த ரகசியம் சரஸ்வதி தேவிக்கு கசிஞ்சிருச்சு அப்படிங்கிற கோபத்துல பிரம்மதேவர் இந்த சுகபிரம்ம மகரிஷிக்கு ஒரு சாபத்தை போட்டுறாரு. ஒரு கிளிப்பிள்ளை எப்படி போய் சொன்னதை அப்படியே மற்றவங்க கிட்ட சொல்லுமோ அதே மாதிரி நான் சொன்ன பிரம்ம ரகசியத்தை சரஸ்வதி கிட்ட போய் நீ சொன்னதுனால நீ கிளியாகவே போவாய் அப்படின்னு சொல்லி அந்த சுகபிரம்ம மகரிஷிக்கு சாபம் கொடுக்குறாரு. இப்படி கிளியாக போகணும் அப்படின்னு சாபம் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த ரிஷி ரொம்பவே கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால அதுக்கான சாப விமோசனத்தையும் கொடுக்கிறாரு. நீ செஞ்ச இந்த பாவம் போகணும் அப்படின்னு சொன்னா பாபநாச ஸ்தலமாக இந்த பூமியில சிவபெருமான் இருக்கக்கூடிய எந்த சேலத்துல இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இடத்துல சிவபெருமானை நினைச்சு அங்க தங்கி இருந்து அவர் மேல தவம் இருந்து வந்தா இந்த சாபமானது அவரை விட்டு நீங்கும் அப்படின்னு சாப விமோசனத்தையும் பிரம்மதேவர் கொடுத்து அனுப்பியிருக்காரு.
எந்த சாபத்தை வாங்கிக்கிட்டு பிரம்மலோகத்திலிருந்து கிளி உருவம் கொண்டு இந்த பூலோகத்துக்கு வந்து சுகபிரம்ம மகரிஷி வாழ ஆரம்பிக்கிறாரு. எப்படி ஒரு காட்டுக்குள்ள கிளிகளோட கிளிகளா சேர்ந்து இவர் தினமுமே அங்க இருந்த ஒரு சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு எந்நேரமும் சிவ சிந்தனையிலே இருந்துக்கிட்டு அந்த காட்டுக்குள்ளேயே வாழ்ந்து வந்திருக்காரு. இப்படி இந்த காட்டுல வாழும்போது ஒரு பலாமரத்துல நிறைய கிளிகளோட சேர்ந்து காய்கனிகள், திணைக்கதிர்கள் இதையெல்லாம் சேர்த்து வச்சு நம்முடைய சுகபிரம்ம மகரிஷியும் கிளி உருவத்துல வாழ்ந்தாருன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல அந்த காட்டுக்குள்ள வச்சிரகாந்தன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வேடன் வர்றான். அந்த வேடன் வந்து அவனுடைய கையில இருந்த கவன் வில்லால எல்லா கிளிகளையும் விரட்ட ஆரம்பிக்கிறான். ஏதோ ஒரு காரணத்துக்காக அவன் வேட்டையாடுறதுக்கு இந்த கிளிகள் எல்லாம் தடையா இருந்துச்சா, இல்லைன்னா அந்த கிளிகளைத்தான் அவன் வேட்டையாட வந்தானா அப்படின்னு நமக்கு தெளிவான ஒரு தகவல் இல்லை. ஆனா அங்க இருக்கக்கூடிய கிளிகளை எல்லாம் அவனுடைய கவன் வில்லால அவன் அடிச்சு கொல்ல ஆரம்பிக்கிறான். இதனால கிளிகள் எல்லாம் செதறி அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிக்குது. இப்படி மரத்திலையும் அந்த வனத்திலையும் சுத்தி திரிஞ்ச அந்த கிளிகள் எல்லாம் போய் ஒரு புத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறது. ஏன் இந்த கிளிகள் எல்லாம் போய் புத்துக்குள்ள ஒளியுது அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த புத்துக்குள்ளதான் இந்த கிளிகள் எல்லாம் தினமும் வந்து ஒரு லிங்கத்துக்கு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வருதே, அந்த லிங்கமே அந்த புத்துக்குள்ளதான் இருக்கு. அதனால புத்துக்குள்ள போய் அத்தனை கிளிகளும் ஒளியும் போது அதை பார்த்துட்டு அங்க வந்த வேடன் அந்த புத்தை அடிச்சு நொறுக்க ஆரம்பிக்கிறான். தன்னுடைய கையில இருக்கக்கூடிய ஆயுதத்தை வச்சு அந்த புத்தை பூராத்தையும் இடிக்க ஆரம்பிக்கிறான். தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய கத்தியை வச்சு எல்லா கிளிகளையும் அப்படியே வெட்டி வீச ஆரம்பிக்கிறான். இதனால் அத்தனை கிளிகளும் அங்க கூடியிருந்த அந்த புத்துக்குள்ள இருந்த அத்தனை கிளிகளுமே அந்த இடத்துலயே மாண்டு ஒரே ரத்த வெள்ளமா இருக்குது. இப்படிப்பட்ட நேரத்துல கடைசி கிளியாக சிவபெருமானுடைய லிங்கத்துடைய தலை மேல தன்னுடைய ரெண்டு ரெக்கையையும் விரிச்சு வச்ச மாதிரி ஒரே ஒரு கிளியானது அந்த சிவலிங்கத்தை பாதுகாத்து இருக்குது. இப்படி கத்தியை வச்சு இந்த வேடன் வெட்டிக்கிட்டு இருக்கானே, சிவபெருமான் மேல பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கிளியானது சிவபெருமானை அந்த லிங்கத்தையே பாதுகாத்த வண்ணமாக அந்த லிங்கத்தினுடைய தலைப்பகுதியில் இருக்குது. ஆனா வேகமா உள்ள லிங்கம் இருக்கு அப்படின்னு தெரியாத அந்த வேடன் கடைசியாக இருந்த அந்த கிளியையும் ஒரே வெட்டா வெட்டுறான். கடைசி கிளியாக இருந்தது நம்முடைய சுகபிரம்ம மகரிஷி. அவருமே அந்த இடத்துல துடி துடிச்சு இறந்து போயிடுறாரு. இப்படி அத்தனை பேரும் இறந்ததுக்கு அப்புறமா அவன் கடைசியாக ஒரு வெட்டு வெட்டுனானே, அந்த வெட்டானது சிவபெருமானுடைய அந்த லிங்கத்துடைய தலையிலையும் பட்டு அதிலிருந்து ரத்தமானது பீச்சி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த வேடன் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், சிவபெருமானையே வெட்டி அந்த லிங்கத்திலிருந்து இப்படி ரத்தம் கொப்பளிச்சு வருதே, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே தன்னுடைய உசுரமாச்சுக்கிறான். இப்படி இந்த அத்தனை சம்பவங்களும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா சுகபிரம்ம மகரிஷி இந்த கிளி உருவத்திலிருந்து மாறி சிவபெருமான் கிட்ட முக்தி அடைஞ்சு அவர்கிட்ட தஞ்சம் புகும்போது சிவபெருமான் அவருக்கு அந்த பாவ விமோசனத்தை கொடுத்து மறுபடியும் பழைய உருவத்துக்கே அந்த ரிஷியுடைய உருவத்துக்கே வருவ அப்படின்னு சொல்லி ஆசி கொடுத்தது மட்டும் இல்லாம வேற என்ன வரம் வேணும் அப்படின்னு இந்த சுகபிரம்ம மகரிஷி கிட்ட கேட்கும்போது அவர் வாழ்ந்த, அவர் சாமி கும்பிட்டு வந்த இந்த வனம் சுகவனம்னும், எங்கேயே ஈஸ்வரன் சிவபெருமான் கோயில் கொண்டிருந்து பின்னால வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சு அவங்க பாவத்தை எல்லாம் போக்கணும் அப்படின்னு சுகபிரம்ம மகரிஷி வேண்டிக்கிட்டாராம். அதன் பேரிலேயே சுகர்னு சொல்லப்படக்கூடிய கிளி வாழ்ந்த தவம் செஞ்ச அந்த வனத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரனாக, சுகவன ஈஸ்வரனாக இந்த கோயில்ல சேலத்துல நம்முடைய சுவாமி கோயில் வாங்கியிருக்காரு. இந்த சுகபிரம்ம மகரிஷியுடைய வரலாறுக்கு பின்னால இன்னொரு கதையும் சொல்லப்படும். அந்த கதையில கைலாசத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் தனியாக இருக்கும்போது சிவபெருமானுடைய கழுத்துல நிறைய மண்டை ஓட்டு மாலைகள் இருக்கும். இந்த மண்டை ஓடெல்லாம் யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்துக்கான பதிலானது ஏதோ ஒரு வகையில பார்வதி தேவிக்கு தெரிய வரும். அதாவது இவருடைய கழுத்துல இருக்கக்கூடிய அத்தனை மண்டை ஓடுகளுமே அழகான பெண்களுடைய மண்டை ஓடு அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியானது பார்வதி தேவிக்கு சொல்லப்படும். அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட கேட்கும்போது சிவபெருமான் எவ்வளவோ மறுத்து பேசி பார்ப்பாரு, உண்மையை சொல்ல மாட்டேன் பாரு. ஆனாலும் பார்வதி அந்த உண்மை தெரிஞ்சே தீரணும், யாருடைய மண்டை ஓடுகள் இவருடைய கழுத்தில் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது பார்வதி, நீ ஒவ்வொரு பிறவியாக எடுத்து என்னை வந்து சேருவ, கடைசியாக உன்னுடைய மறைவுக்கு பின்னால மறுபடியும் நீ புது அவதாரம் எடுத்து வளர்ந்து வாழ்ந்து என்னை வந்து சேருவ. அப்படியாக உன்னுடைய ஒவ்வொரு அவதாரம் முடியும் போதும் உன்னுடைய மண்டையை தான் நான் எடுத்து இப்படி மாலையாக போட்டுப்பேன், அந்த மண்டை தான் இத்தனை மண்டை ஓட்டு மாலைகளாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்லும்போது பார்வதி தேவி நான் மட்டும் ஒவ்வொரு அவதாரமாக எடுத்து இறந்து போறேன் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு மட்டும் ஏன் இறப்பில்லை அழிவில்லை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அழிவில்லாத அந்த அமர ரகசியம் தெரியும் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. பார்வதி தேவி எனக்கும் அந்த ரகசியத்தை நீங்க சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு அடம்பிடிச்சு கேட்கும்போது அந்த அமர ரகசியத்தை தியான நிலைமைக்கு போய் கைலாசத்துல உட்காந்து சிவபெருமான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த அமர ரகசியம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த உயிர்களுக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களையுமே ஒரு நிமிஷம் அப்படியே ஆடாமல் அசையாமல் அந்த இடத்துலயே நிப்பாட்டிட்டு இந்த விஷயத்தை, இந்த ரகசியத்தை சிவபெருமான் பார்வதி தேவிக்கு சொல்றாரு. இப்படி சிவபெருமான் சொல்ல சொல்ல பார்வதி தேவி ஊ ஊ அப்படின்னு சொல்லிக்கிட்டே அத்தனை விஷயங்களையும் கேட்டுக்கிட்டே வர்றாங்க. ஆனா பாதி ரகசியத்தை கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே பார்வதி தேவி தூங்கி போயிடுறாங்க. ஆனாலும் சிவபெருமான் தியான நிஷ்டையிலேயே ஊ ஊன்னு சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தை மட்டும் ஒரு காதுல விழுந்ததுனால தொடர்ச்சியாக முழு அமர ரகசியத்தையும் சொல்லி முடிக்கிறாரு. சொல்லி முடிச்சு அவர் கண் திறந்து பார்க்கும்போது பார்வதி தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவு நேரமா அமர ரகசியத்தை சொல்லும் போது யார் ஊன் கொட்டிக்கிட்டே கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பூலோகத்துல இருந்த ஒரு கிளியானது பொந்துக்குள்ள ஒரு முட்டை வச்சிருந்திருக்கு.
அந்த முட்டையானது சிவபெருமான் அத்தனை உயிர்களையுமே ஸ்தம்பிக்க வச்சதுக்கு அப்புறமாகவும் கரெக்டாக அந்த நொடியில் அந்த முட்டை மட்டும் பொரிஞ்சு வந்து அதுக்குள்ளே இருந்து ஒரு கிளி குஞ்சு வந்து அந்த கிளி குஞ்சு அத்தனை அமர ரகசியத்தையும் முழுசாக கேட்டிருக்கு. அதனால அந்த கிளிக்கு இனிமேல் அழிவே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துடுது. இதனால பார்வதி தேவி செஞ்ச அந்த தப்பால இந்த கிளிக்கு அமர ரகசியம் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதை பிடிக்கிறதுக்காக சிவபெருமான் விரட்டுவாரு. அந்த கிளியானது சிவபெருமான் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பறந்து போய் பதினெட்டு புராணங்களையும் எழுதின வேதவியாசருடைய மனைவியுடைய வயிற்றுக்குள்ள, அவருடைய வாய் வழியாக போய் அவருடைய வயிற்றுக்குள்ள கருப்பையில தங்கிருச்சும்பாங்க. அதுக்கப்புறமாக வேதவியாசருடைய மனைவியுடைய வயிற்றிலிருந்து வெளியவே வரமாட்டேன்னு சொல்லி பன்னெண்டு வருஷ காலங்கள் அந்த கருப்பையிலேயே அந்த கிளியானது வளர்ந்து வரும். அதுக்கப்புறமா பன்னெண்டு வருஷங்கள் கழிச்சு கிருஷ்ணாவதாரம் வந்து இந்த கிளியை வெளியே வர சொல்லும் போது அந்த கிளியானது வெளிப்பட்டு வரும். அப்படி வரும்போது கிளித்தலையுடனும் மனித உடலுடனும் அந்த கிளியானது பறந்து வந்திருக்கும். அதனால வெளியே வந்த அந்த கிளியானது அமர ரகசியத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கு. அதுபோக வேதவியாசருடைய மகனாக அவருடைய மனைவியுடைய கருப்பையிலேயே தங்கி அத்தனை வேதங்களையும் கேட்டு உணர்ந்து ஒரு மிகப்பெரிய ரிஷியாக வெளியே வந்தார் அப்படின்னு சொல்லி அவருக்கு பின்னால ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கும். அதே சுகபிரம்ம மகரிஷியை பத்தி தான் இங்க சேலம் சுகவனேஸ்வரர் கோயில்ல வேறு விதமான ஒரு கதையானது சொல்லப்படுது. எது எப்படியோ பாகவத புராணத்தில் சொல்லப்பட்ட அமர ரகசியத்தை கேட்ட சுகபிரம்ம மகரிஷியா இருக்கட்டும், சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய சுகபிரம்ம மகரிஷியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் புண்ணிய ஆத்மாக்கள் அப்படிங்கிறதுல மட்டும் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சுகவனேஸ்வரர் கோயிலுக்கு பின்னால இப்படி ஒரு வரலாறு இருக்கும்போது இந்த கோயிலுக்கு பின்னால இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு வரிசையா பார்க்கலாம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அம்மனுடைய பேரு ஸ்வர்ணாம்பிகைன்னு சொல்லுவாங்க. மரகதவள்ளி, பச்சைவள்ளி இப்படின்னு இந்த தாயாருக்கு நிறைய பேர்கள் இருக்கு. இந்த கோயில்ல ஒரு தெப்பம் இருக்கு, அமண்டூக தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்டூகம்னு சொன்னா தவளைன்னு அர்த்தம், அமண்டூகம் அப்படின்னு சொன்னா தவளையே இல்லைன்னு அர்த்தம். எந்த ஒரு தெப்பத்துல தவளைகளே உருவாகாத, தவளைகளே வாழாத ஒரு புனிதமான தெப்பமாக இது இருக்குது. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கமுமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்த லிங்கம். நல்ல பெரிய அளவில் இருக்கக்கூடிய இந்த லிங்கமானது ஒரு பக்கம் கொஞ்சம் சாய்வாக இருக்கும். இந்த வரலாற்றில் கேட்கும்போது வேடனால சிவபெருமானுடைய தலையில ஒரு வெட்டுப்பட்டுச்சுன்னு சொன்னமே, அந்த வெட்டுப்பட்ட தழும்பானது இன்னமும் இந்த லிங்கத்தில் நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த லிங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த வட்ட வடிவ ஆவுடையார் பாகம் இருக்கு. அந்த ஆவுடையாருடைய பிற்பாகமானது ரெண்டு பிரிவுகளாக இருக்குது. மற்ற சிவன் கோயில்கள்ல எல்லாம் பார்க்க முடியாத ஒரு முக்கியமான வித்தியாசமான லிங்கமாக இங்கே இருக்குது. இந்த கோயில்லையே முருகப்பெருமானுக்கும் சன்னதி இருக்கு. இந்த முருகப்பெருமான அருணகிரிநாதர் அவருடைய திருப்புகழ்லையே பாடியிருக்காரு. இது போக இந்த கோயிலை பத்தி சிறப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய ராகு, செவ்வாய் இவங்க ரெண்டு பேரும் இந்த ஒரு தலத்துல மாறி மாறி உட்கார்ந்துருக்காங்க. இப்படி மாறி மாறி உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த கிரகங்களை கும்பிடுறதுனால நல்ல கல்யாணம் வரணும், நல்ல உத்தியோகமும் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த நவகிரக சன்னதிக்கு மேல பல்லி உடும்பு இதோடைய உருவங்கள் எல்லாம் இருக்கு. பல்லி விழுகிறதுனால இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து இந்த கோயிலை வந்து சாமி கும்பிட்டோம்னா நிறைய நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இது போக இந்த கோயில்ல ஒரு முக்கியமான வரலாற்று சம்பவமும் நடந்திருக்கு. ஔவையாருக்கும் இந்த கோயிலுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. அது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ஔவையார் தன்னுடைய வளர்ப்பு மகளுக்கு இங்க வச்சு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களாம். அப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மூணு பேருமே வந்து இந்த தலத்துல ஔவையாருடைய வளர்ப்பு மகளுடைய கல்யாணத்துல கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு சமயத்துல வெள்ளை யானை மேல சிவபெருமான் அனுப்பி வச்ச அந்த வெள்ளை யானை மேல ஏறி அப்படியே கைலாசத்துக்கே போய் சிவபெருமானையே பார்த்திருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியும். அப்படியாக அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாசத்துக்கு போகும்போது அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய சேரமான் பெருமாள் நாயனாரும் அவருக்கு பின்னாலேயே இப்படி வெள்ளை யானையில சுந்தரமூர்த்தி நாயனார் போகும்போது அவருக்கு பின்னாலேயே வெள்ளை குதிரையில ஏறி அவருமே கைலாசத்துக்கு பின்தொடர்ந்து போவாரு. அப்படி இவங்க ரெண்டு பேரும் கைலாசத்துக்கு போகும்போது ஔவையாரும் இங்க இருக்கக்கூடிய விநாயக பெருமான் கிட்ட வேண்ட போக விநாயக பெருமான் தன்னுடைய துதிக்கையில ஔவையாரை உட்கார வச்சு இவங்க ரெண்டு பேரும் கைலாசத்துக்கு போறதுக்கு முன்னால ஔவையார இவங்களுக்கு முன்னாலேயே கைலாசத்துல கொண்டு போய் சேர்த்துருவாராம். அப்படி ஔவையாருக்கும் இந்த கோயிலுக்குமே ஒரு மிகப்பெரிய வரலாற்று தொடர்பு இருக்கு. இந்த கோயிலில் நடக்கக்கூடிய பெரிய திருவிழா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வைகாசி மாசத்துல பத்து நாள் பெரிய திருவிழா, கார்த்திகை மாசத்துல திருவிழா, சித்திரை திருவிழா, இதெல்லாம் இந்த கோயிலில் சிறப்பாக கொண்டாடப்படும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோயிலுடைய அமைப்பானது பதிமூணாவது நூற்றாண்டுல சுந்தரபாண்டிய மன்னனால கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது போக இந்த கோயிலில் நிறைய விநாயகருக்கான சன்னதிகள் இருக்கு. மதவடி விநாயகர், வலம்புரி விநாயகர், சுகவன கணபதி, நிருத்த கணபதி, விகட சக்கர கணபதி அப்படின்னு பல கணபதியுடைய சிலைகள் இந்த கோயிலில் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. முருகப்பெருமானுக்கு சுகவன சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு சொல்லி தனிச்சன்னதி இருக்கு. இதில் அவருடைய சன்னதியை சுற்றி அறுபடை வீடுகளில் முருகப்பெருமானுடைய வடிவங்கள் எப்படி இருக்குமோ அப்படியான சிற்பமெல்லாம் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய காலபைரவருடைய சன்னதியில ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி நாட்கள்லையும் சிறப்பான பூஜைகள் நடக்குது. இந்த கோயிலுடைய முக்கியமான அந்த ராஜகோபுரமானது கிழக்க பார்த்த மாதிரி மூன்று நிலை ராஜகோபுரமும் அதே மாதிரியே மேற்கிலையும் ராஜகோபுரமும் இந்த கோயில் இருக்குது. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சப்த மாதர்கள், நால்வருக்கான தனிச்சன்னதி, பஞ்சபூத லிங்கங்கள், காசி விஸ்வநாதர், ஜேஷ்டாதேவி, பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர், துர்க்கையம்மா இப்படின்னு நிறைய சுவாமிகள் இந்த கோயிலில் இருக்காங்க. அதுபோக ஐயப்பன் சாமி, தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி தேவி இப்படின்னு இந்த கோயிலில் ஏகப்பட்ட சன்னதிகள் இருக்கு.
சேலத்தில் இருக்கக்கூடிய இந்த சுகவனேஸ்வரர் கோயிலுக்கு நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போய் பார்க்கணும். இந்த வீடியோவை இது வரைக்கும் கேட்டவங்க ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.